bharathiraja-வின் மகன் manoj bharathiraja மாரடைப்பால் காலமானார். அவருக்கு அண்மையில் பைபாஸ் சர்ஜரி செய்து வீட்டில் ஓய்வெடுத்து வந்த நிலையில் bharathiraja-வின் மகன் manoj bharathiraja திடீரென உயிரிழந்தார். அவரின் உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பெசன்ட் நகர் மின்மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. மனோஜின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாத bharathiraja-வின் சகோதரரான ஜெயராஜ் மனோஜ் குறித்து கதறி அழுதபடி பேட்டி கொடுத்துள்ளார். bharathiraja-வின் மகனான மனோஜ் தனது தந்தை போல சினிமாவில் ஒரு நிலையான இடத்தை பிடிக்க வேண்டும் என ஆசைப்பட்டார். இதற்காக படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு மணிரத்னத்திடம் உதவி இயக்குநராக சேர்ந்து பாம்பே படத்தில் உதவி இயக்குநராக பணியாற்றினார். bharathiraja சினிமாவிற்கு வந்ததே நடிகராக வேண்டும் என்பதால் தனது மகனை தாஜ்மஹால் படத்தில் ஹீரோவாக்கினார். இந்த படத்தை தொடர்ந்து சமுத்திரம், அலி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், பல்லவன், ஈரநிலம் ஆகிய படத்தில் ஹீரோவாக நடித்தார். கடந்த ஆண்டு தந்தையை வைத்து மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கிய மனோஜுக்கு ஏற்கனவே இரண்டு சிறுநீரகமும் செயலிழந்ததாக கூறப்படுகிறது. அதோடு அவருக்கு மாரடைப்பும் ஏற்பட கடந்த மாதம் அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வீட்டில் ஓய்வெடுத்து வந்த நிலையில் மனோஜ் திடீரென உயிரிழந்தார். அவரின் உடல் நீலாங்கரையில் உள்ள bharathiraja-வின் வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டு பெசன்ட் நகர் மின்மயானத்தில் தகனம் செய்யப்பட்டது. அவரது உடலுக்கு மனோஜின் மகள்கள் இறுதி சடங்குகளை செய்தனர். இந்த நிலையில் மனோஜின் சித்தப்பாவும் bharathiraja-வின் சகோதரருமான ஜெயராஜ் அளித்த பேட்டியில், மனோஜுக்கு இதயத்தில் இரண்டு மூன்று அடைப்பு இருந்தது. அதற்காக தனியார் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்ய ஏற்பாடு செய்தோம். ஆனால் மனோஜ் எனக்கு ஆபரேஷன் வேண்டாம் என்று சொன்னார். நாங்கள் தான் மகள்கள் இருக்கிறார்கள் என்று எடுத்து சொல்லி பைபாஸ் சர்ஜரி பண்ண வைத்தோம். ஆபரேஷனுக்கு பின் எல்லாம் சரியாகிவிட்டது என்றுதான் மருத்துவர்கள் சொன்னார்கள். ஆனால் அன்று மாலை பப்பாளி பழம் சாப்பிட்டார். பின் டீ வேண்டும் என்று கேட்க மருமகள் டீ போட்டுக்கொண்டு இருந்தார். அப்போதே எனக்கு என்னமோ பண்ணுது என்று சொல்லியபடி உயிரை விட்டார். எங்களுக்கு ஒன்றுமே புரியவில்லை. நன்றாக அனைவரிடமும் பேசிக் கொண்டு இருந்தான். காலையில் அப்பாவிடம் பேசிக் கொண்டிருந்தான். அவர் தேனி போக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நாளைக்கு நீங்க போங்க, நான் ரெண்டு நாட்கள் கழித்து வருகிறேன் என்று நன்றாக பேசிக் கொண்டிருந்தவனுக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னு ஒண்ணுமே புரியல. ஒரே மர்மமாக இருக்கிறது. ஒருவேளை மனோஜுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருந்து எங்களுக்கு தெரிந்தால் வருத்தப்படுவோம் என நினைத்து மறைத்து விட்டாரா என்கிற சந்தேகம் கூட வருகிறது. நாற்பத்தி எட்டு வயசு சாகர வயசா? அனைவரிடத்திலும் இப்போதும் சந்தோஷமாக பேசிக்கிட்டே இருப்பான். யாராவது கஷ்டப்படுத்தினால் கூட அதை பற்றி மறந்துவிட்டு பேசக்கூடியவன். கடைசியில் இப்படி போயிட்டானே என கதறி அழுதபடி ஜெயராஜ் அந்த பேட்டியில் பேசியுள்ளார்.